அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஞாயிறு தோறும் நம் வீட்டில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான திருஷ்டி பரிகாரம் தாங்க. கண் திருஷ்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஏற்படக்கூடியது தான். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கண் திருஷ்டினால நம்ம ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்போம். என்ன காரணத்துக்காக இவ்வளோ கஷ்டங்கள் நமக்கு ஏற்படுது அப்படின்னு தெரியாமலே பலவிதமான முயற்சிகளை நம்ம எடுத்து அதிலிருந்து வெளியில் வருவதற்கு நம்ம ஸ்டெப்ஸ் எடுத்திருப்போம். பட் ஆனால் அதிலிருந்து நம்மளால் வெளியில் வரவே முடியாது. கண் திருஷ்டி அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கான உரிய பரிகாரங்களை நம்ம செய்யும் பொழுது தான் அதோடைய தாக்கம் நமக்கு குறையும். கண்ணடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடுமையான கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒருத்தவர் எவ்வளோ நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் அவரை அப்படியே மண்ணோடு மண்ணாக வீழச் செய்யக்கூடிய சக்தி உடையது. ஒருத்தவங்களோட ஜாதகம் நல்லா இருக்குது, அவங்களுடைய வீடு அந்த வாஸ்து அமைப்பு எல்லாமும் நல்லா இருக்குது, எந்தவித குறையும் இல்லை அவங்களுக்கு அப்படின்னா கூட மற்றவங்க நம்ம மேலே படக்கூடிய அந்த பொறாமை, எரிச்சல் பார்வை, வயிற்றெரிச்சல் இதெல்லாம் சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை எல்லா வகையிலும் முடக்கிடும். நம்மளுடைய உடல் நலம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், உறவுகள் பாதிக்கப்படும், நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றமே ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும். இத்தகைய கொடுமையான கண்திருஷ்டியிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்வதற்கு தான் நம்ம வீட்டில் நிறைய வழிமுறைகளை நம்ம பின்பற்றுகிறோம். ஒருத்தவங்க வீட்டு நிலைவாசலுக்கு பக்கத்தில் கண்திருஷ்டி கணபதி ஃபோட்டோ வைக்கிறது, பஞ்சமுக ஆஞ்சநேயர் படம் வைக்கிறது, உப்பு வைக்கிறது, அதை மாதிரி எலுமிச்சை மிளகாய் கட்டி தொங்க விடுவது, குதிரை லாடம் கட்டுவது, ஆகாச கருடன் கிழங்கு அதை கட்டுவது, மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது, இது எல்லாமே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை நம்ம வீட்டுக்குள்ளார வராமல் தடுப்பதற்காக தான். இது வீட்டிற்கும் மட்டுமல்லங்க, நம்ம வண்டி வாகனத்திற்கும் இதை மாதிரி கண்திருஷ்டி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய வழிமுறைகளை பின்பற்றுகிறோம். வீடு வண்டி வாகனத்துக்கே இவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா தனிப்பட்ட மனிதர்கள் அந்த கண்திருஷ்டியின் தொல்லையிலிருந்து அவங்களே பாதுகாத்து கொள்வதற்கு நிறைய வழிமுறைகள் பின்பற்றணுங்க. அதனால தான் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க என்ன செய்யணும், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கிழக்கு முகமாக அமர வைத்து அவர்களுக்கு திருஷ்டி சுற்றி போடணும். ஜஸ்ட் ஒரு கல்லுப்பை கையில் எடுத்து வலதுபுறமாக 3 சுத்து, இடதுபுறமாக 3 சுத்து சுத்திட்டு நம்ம வந்து அந்த உப்பை கரைப்பதன் மூலமாகவே நம்மிடம் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நம்ம கரைக்கலாம்.
இப்போ புது வீடு கட்டுவதற்கும் அத மாதிரி தான். ஒரு பொம்மை மாதிரி ஒரு நபரை ரெடி பண்ணி அந்த புது வீட்டில் கட்டி வைப்பது, அமாவாசை என்று பூசணிக்காய் உடைப்பது, இது எல்லாமே கண்திருஷ்டியின் கொடிய கொடிய தாக்கத்திலிருந்து நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்வதற்காக தாங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் தலையணை கீழ் வைக்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வீடை சுத்தம் பண்ணுறோம், மாப்பு போட்டு க்ளீன் பண்ணுறோம். அத மாதிரி நம்மளை நாமளே சுத்தப்படுத்தி கொள்வதற்கு, செல்ஃப் கிளென்சிங் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த வழிமுறையை வாரத்திற்கு ஒரு நாள் பின்பற்றுகிறோம். அந்த இரண்டு பொருட்களும் ரொம்ப ரொம்ப சக்தி சக்தி வாய்ந்த பொருட்கள். 5 வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, இதை தாராளமாக நாம பயன்படுத்தக்கூடிய இரண்டு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கல்லுப்பு, மற்றொன்று இந்த படிகாரம். இந்த படிகாரத்துக்கு ஈடு இணையே வேற எந்த பொருளும் இல்லைங்க. ஆதி காலத்திலிருந்தே நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வீட்டு வாசல்ல இந்த படிகாரத்தை ஒரு கருப்பு கயிறுல கட்டி தொங்க விட்டிருப்பாங்க. இந்த படிகாரம் என்பது எந்தவித துஷ்ட சக்திகளையும் நம்ம வீட்டுக்குள்ளார வராம பாதுகாத்துக்கும். இந்த கல்லுப்புக்கும் சரி படிகாரத்துக்கும் சரி எதிர்மறையான ஆற்றல்களை நம்மிடம் இருந்து நீக்குவதில் முதலிடம் பெற்றிருக்கிறதுங்க. நம்ம பீரோவுக்கு கீழே கூட இந்த ஒரு சின்ன அகல்ல இந்த கல்லுப்பையும் படிகாரத்தையும் வச்சு நீங்க கீழே வச்சு பாருங்க, உங்க பீரோல பணம் வந்து அவ்வளவு சேரும். ஏற்கனவே இத மாதிரியான தாந்திரிக வழிபாடுகளை நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நான் உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இதெல்லாம் எளிமையான பொருட்கள். இந்த படிகாரம் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். நீங்க இந்த பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல இருந்து 2024ஆம் ஆண்டு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு எளிமையான தாந்திரிக வழிபாடை செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது ஆண்கள், பெண்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே இதை செய்யலாம். இப்ப வயதானவர்கள் கூட இதை வந்து செய்யலாம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா ஒரு ஒரு பிஞ்சு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 கல்லு கூட போதும். அதை மாதிரி ஒரு சின்ன துண்டு, இப்போ நீங்கள் இதில் சின்னது பார்க்குறீங்கல்ல, அதை கூட நீங்கள் 2-3 பீஸாக உடைக்கலாம். உடைச்சி அதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து நல்ல ஒரு பேப்பரில் மடிச்சுக்கோங்க. மடித்து ஒவ்வொருத்தவங்களும் தூங்க போகிறதுக்கு முன்பு அவங்க தலையணை கீழே மட்டும் இதை வந்து வையுங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு வச்சிடுங்க. நாளைக்கு காலையில் இந்த 2 பொருளையும் உங்கள் தலையை சுற்றி, அதாவது இடமிருந்து வலம், வடமிருந்து இடம், 3 முறை சுற்றிட்டு இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திங்கக்கிழமை காலையில் குளிக்க போகலாம். இந்த நேரத்தில் தான் சுற்றணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் இல்லை. வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு நீங்கள் சுற்றிட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம்.
இப்போ ஃப்ளாட்டில் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் உங்கள் ஃப்ளாட்டுக்கு வெளியில் ஏதாவது காலி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போட்டுடலாம் இதை. அதனால் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு, எளிமையான வழிபாடு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரொம்ப நலிவடைஞ்சு போயிருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் இதை தொடர்ந்து வச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடையும். நல்ல நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். படிப்பில் பசங்களுக்கு நல்ல ஆர்வம் வரும். அதை மாதிரி லேடிஸ் வந்து அவங்களுடைய மனநிலையும் உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். அதனால் எல்லாருமே வச்சுக்கலாம். ஆரோக்கியம் மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், தொழிலில் நல்ல லாபம், வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வீட்டில் 5 நபர் இருக்கிறீங்கன்னா 5 பேரும் ஒரு 5 பாக்கெட்டு இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அவங்க தலையணை கீழே வச்சு படுங்க. இதனால் எந்தவித பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படாது. மாறாக நல்ல பலன்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடு யார் வேணாலும் செய்யலாங்க. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், எந்த மதத்தினரும் செய்யலாம், தீட்டு காலங்களிலும் செய்யலாம். எந்தவித கட்டுப்பாடுகளும் இதற்கு கிடையாதுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு வந்து எடுத்துக்கிட்டோம். இதை விட கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, இவ்வளோண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த படிகாரத்தை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டோம். இதில் ஒரே ஒரு பீஸ் வந்து இதில் நீங்கள் வச்சிங்கனாலே போதுமானது. இதை ரெண்டுத்தையும் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சுடுங்க. பேப்பரில் வச்சு இதை வந்து மடிச்சிடுங்க. மடித்து இது ஒன்று இதை மாதிரி 5 நபர் இருந்தால் நீங்கள் 5 இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. 3 பேர் இருந்தால் 3 இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து பெரியவங்க தான் இதை வந்து செஞ்சு வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய பிள்ளைகள் சின்னவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து செஞ்சு அவங்க தலையணை கீழே வந்து வச்சுக்கலாங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பொருள் வந்து எளிமையாக கிடைக்கும். இப்போதைக்கு இந்த வாரம் இந்த பொருள் உங்ககிட்ட இல்லைன்னா கூட அடுத்த வாரம் இதை நீங்கள் வாங்கி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களால் முடிஞ்சப்ப ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லா வகையிலையும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைவதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.